கடந்த 10 நாட்களாக இங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலைமை எல்லோருக்கும் தெரிந்தது. நான் இவ்வளவு நாட்களாக ஏதாவது ஒரு முடிவு ஏற்படும், இரு தரப்பினரும் ஒரு சேர்ந்து நல்ல முடிவு எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் எனக்கு இந்த ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த அரிய வாய்ப்பு, அதாவது 32 வருடங்களுக்கு பிறகு அடுத்தடுத்து ஆட்சியை பிடிப்பது என்பது மிக மிக கிடையாது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சாதித்திருக்கிறார்கள். அந்த மேண்டேட் அதனை நாம் தவறவிட்டு விடக்கூடாது. எல்லோரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய முக்கியமான ஒரு விருப்பமாக இருந்தது. கடந்த 10 நாட்கள் அதற்காக எல்லா விதமான முயற்சியும் நான் செய்து கொண்டிருந்தேன். இந்த அணி அந்த அணி என்று இல்லை, எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் விரும்புவார்கள் என்ற அடிப்படையில் நான் எல்லோரிடமும் பேசினேன். ஆனால் அது நிறைவேறவில்லை. அது எனக்கு மிகவும் வருத்தமளிக்கிறது. நான் அப்பொழுது சொன்னேன், இந்த மாதிரியான ஒரு பிளவு, ஒரு வாக்கெடுப்பு என்னவென்றால் நிச்சயமாக அதில் எனக்கு உடன்பாடு இருக்காது என்று நான் சொன்னேன். அந்த நிலைப்பாடு தான் இப்பொழுதும் அதைத்தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த போது மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், இளைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று கூறினார்கள். இப்பொழுது நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் என்றால் இந்த தொகுதியில், மயிலாப்பூர் தொகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், ஏழை மக்கள், நடுத்தர வகுப்பு மக்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பாலும் தான் நான் இங்கு இந்த சட்டசபையில் நான் உறுப்பினராக இருக்கிறேன். இந்த அளவில் நான் அவர்களுடைய உணர்வுகளை மதிக்காவிட்டால் அது நிச்சயமாக நன்றாக இருக்காது. அது மட்டுமல்ல, இந்த அதிமுக கட்சியில் நான் சேர்ந்ததிலிருந்து எல்லோரும் என்னிடம் மிகவும் நன்றாக பழகினார்கள். அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மிக சிறப்பாக அவர் செயல்படுகிறார்கள். அவர்களுடைய அறிவு, நல்ல அறிவு பெற்றிருக்கிறார்கள். நல்ல முறையில் அவர்களோட என்னை நல்லா மதித்து அவர்கள் என்னோடு அவர்கள் பழகியிருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு நிலை வருகிறது என்றாலே எனக்கு வருத்தம் அளிக்கிறது. அதனால் தான் நான் இந்த ஒரு முடிவினை எடுக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நிலையில் நான் இருக்கிறேன். வருத்தம் அளிக்கிறது. ஆனால் நிச்சயமாக இதை கடந்து இந்த கட்சி மிக சிறப்பாக செயல்படும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த மயிலை தொகுதி மக்களுக்கு நான் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இதன் மூலமாக.
சார், நாளைக்கு சட்டசபை கூட்டத்தில் கலந்து நாளைக்கு சட்டசபை கூட்டத்தில் கலந்து
நான் தான் சொன்ன முதலே நான் சொல்லிட்டேன் அதை பற்றி. அதாவது என்ன இந்த இதில் இந்த மாதிரி டிவிஷன் ஓட்டில் எனக்கு உடன்பாடு இல்லை. அதெல்லாம் நான் சொன்னேன். அதாவது இதற்கு ஓட்டளிப்பது வாக்களிப்பது என்பதே தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். அதனால் நான் வந்து அதற்கு அதில் நான் உடன்பாடு இல்லை என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
சார், நாளைக்கு சட்டசபை கூட்டத்தில் கலந்துப்பீங்களா?
கலந்து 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 கலந்துப்பேன்.
சார், உங்க தொகுதி மக்களுடைய எண்ணம் என்னவா இருக்கு?
அவங்களோட தொகுதி மக்களுடைய எண்ணம் வந்து பெருவாரியான தொகுதி மக்களுடைய எண்ணம் முன்பு இருந்தது போலவே அது இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணம். ஒன்றுபட்டு OPS தலைமையில் இறங்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய விருப்பம்.
நீங்களா OPS ஆதரவு தெரிவிக்க போறீங்களா சார்?
அதான் மக்களுடைய ஆதரவு என்பதோ அதுதான். அதை தான் நான் தெரிவிக்கிறேன்.
எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவாரா?
ரைட்,
எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவாரா சார்?
நிச்சயமா சொல்லி ஓப்பனாக சொல்லி அது நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சார், நாளைக்கு சட்டசபையில கலந்துப்பீங்களா மாட்டீங்களா?
இருமா இருமா.
நான் நிச்சயமா சட்டசபையில் கலந்துப்பேன்.
நீங்க எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா
அது தெரியாது. அது நிச்சயமா அவர்களுக்கு 124 நிச்சயமா மக்கள் நிச்சயமா மக்கள் உணர்வுகளுக்கு நான் மதிப்பு கொடுப்பேன்.
சார்? சில சமூக வலைதளங்கள்ல சார் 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 சில சமூக வலைதளங்கள்ல சார்
இது மாதிரி நேர்மையும் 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 சத்தியமும் தான். நேர்மையும் சத்தியமும் தான் என்னுடைய உணர்வு. அதான் அது மக்களுடைய மக்கள் உணர்வுகள் நிச்சயமா
சார் சார் சில சமூக வலைதளங்கள்ல OPS ஆதரவா நீங்க வாக்களிக்கிறதாக வந்து தகவல்கள் பரவுது, அது உண்மைதானா?
அது உண்மை.
உண்மை.